Welcome our Vathi's kitchen. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, சிக்கன் பிரியாணி வந்து ஈஸியாக எப்படி பண்ணுறது ப்ரெஷர் குக்கரில் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண போகிறேன். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். சிக்கன் பிரியாணிக்கு EasychickenBriyani இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு என்னென்ன தேவைன்னா, சிக்கன் ஒரு அரை கிலோ, அப்புறம் அரிசி வந்து 3 டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்துக்கோங்க, 3 டம்ளரு. அப்புறம் புதினா ஒரு கட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் உப்பு. இதுக்கு வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம், 1.5 தக்காளி போடுறோம். இல்லைன்னா 2 சின்ன தக்காளி எடுத்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன் காரத்துக்கு. ஒரு மஞ்சள் மிளகாத்தூள் இது ஒரு ஸ்பூனு, ப்ளெயின் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறம் கரம் மசாலா பவுடர் ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை எலுமிச்சம்பழம் போடுறோம். ஏன்னா 3 டம்ளர் தான் வச்சுருக்கிறதுனால பாதி எலுமிச்சம்பழம் போடுறோம். இது பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒரு ஸ்பூன் நெய் போடுறோம். புதினா, அவ்வளோதான். தேவையான உப்பு, அவ்வளோதான். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணுவோம் எப்படி பண்ணுறதுன்ட்டு. குக்கர் நல்லா காயட்டும். குக்கரில் பண்ணுறது இது. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் வந்து ஒரு 5 ஸ்பூன் விடுங்க. காஞ்சிடுச்சு. இந்த பட்டை லவங்கெல்லாம் போட்டுடுவோம். இஞ்சி எல்லாம் நல்லா வருது போட்டுக்கோங்க. வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. நல்லா வதக்கினப்ப தக்காளி போடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயமும் நல்லா வதங்குது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுடுங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போடுங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு 4 ஸ்பூன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது குழம்பு பொடி. ப்ளெயின் மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டும் சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா கடைசியாக நம்ம ரைஸ் எல்லாம் போட்டும்போது அப்போ ஒரு வாட்டி உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அதில் பாதி உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதை நல்லா மிங்கிள் ஆனவுடனே சிக்கனை போட்டுக்கோங்க. வேகட்டும், அதை சும்மா மூடி போட்டு வைப்போம். ஒரு 10 நிமிஷம் சிக்கன், வெறும் சிக்கனை வேக வைப்போம். ஏன்னா அரிசி போட்டுட்டோம்னா உள்ளே வேகாமல் போயிடும். சிக்கனை அரிசி மாத்திரம் வெந்திருந்தால் பச்சை வாசனை வரும், பிரியாணியே கெட்டுடும். அதனால் கொஞ்சம் நேரம் வந்து மூடி போட்டு வைப்போம். ஒரு 10 நிமிஷம் இருந்ததுன்னா அந்த சிக்கன் ஓரளவுக்கு பாதி வெந்திருக்கும் போது அரிசி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சிக்கன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பாதி சிக்கன் வெந்திருக்குங்களா? நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இதுவே ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அவ்வளோதான். இதில் அரிசியை போட்டுடுங்க. நல்லா அலசி வச்சுருக்கேன் நான், கழுவி அலசி வச்சுருக்கேன் தண்ணி வடிகட்டி. இதில் புதினா போட்டுடுங்க. புதினா போட்டுட்டு இதை நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கலக்கி விட்டால் தான் இது நல்லா இதை மிக்ஸ் ஆகும். சாதத்தோட அரிசியோட இந்த பீசஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகும். அப்போ தான் ரைஸ் வந்து நல்லா வெள்ள வெள்ள வெந்திருக்கும். இந்த லெக் பீஸ் மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து கத்தி போட்டு கொஞ்சம் குத்தி விடுங்க. இந்த சைடெல்லாம் இந்த மாதிரி இருக்கும், உள்ளெல்லாம் காரம் இறங்காது. அதுக்கு நல்லா கத்தி இருந்ததுன்னா ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி நடுவில் அப்படி இப்படி குத்தி விட்டிங்கன்னா உள்ளே காரம்லாம் இறங்கும். அப்போ தான் ஈஸியாக, இல்லைன்னா காரமே இருக்காது பீஸ்க்குள்ளே. அந்த வேறு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கத்தி காரம்லாம் உள்ளே இறங்கும். இல்லைன்னா அப்படியே அந்த ஸ்மெல் அப்படியே இருக்கும், பச்சை வாசனை வரும். ஆச்சு. இப்போது தண்ணி வந்து வேணால் 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி நான் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன் நான். 1, ஏன்னா அரிசிக்கு தண்ணி தான் முக்கியம். கரெக்டாக லெவலாக தான் பிரியாணி நல்லாயிருக்கும். 2, 3, 4, 6 டம்ளர் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். 6 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது இந்த லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த ஆஃப் லெமன் இருக்கு இல்லையா, அதை புழிஞ்சிட்டு நல்லா ஒரு கலக்கிடுங்க. நல்லா கலக்கிட்டு உப்பு பாருங்கள் கரெக்டாக. இப்போ தான் பார்க்கணும் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உப்பை பார்த்துடுங்க. உப்பு கம்மியாக தேவையான உப்பு இப்போ போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்தப்புறம் குக்கர் மூடி போட்டுடலாம். நல்லா பபுள்ஸ் வருது பாருங்கள். நல்லா தண்ணி நல்லா சூடான உடனே ஒரே ஒரு ஸ்பூன் நெய். அப்போ தான் வந்து அரிசி வந்து குழையாமல் நல்லா வெற வெறையாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரே ஒரு ஸ்பூன் நெய் தான், ஒரு சின்ன ஸ்பூன் நெய் விட்டால் போதும் இதுக்கு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த மூடி போட்டுடுங்க. குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு விசில் அடித்த உடனே நல்லா கிளறி விட்டுடுங்க. ஒரே ஒரு மூடி ஒரு விசில் வச்ச உடனே முடிச்சிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு குக்கர். அது மூடி போட்டுருங்க. ஒரே ஒரு கேஸ் ரிலீஸ் ஆகிடுச்சு. நல்லா வந்திருக்கு பிரியாணி. ஆறிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் குக்கரில் வந்து வெயிட் வரலன்னா கூட பரவாயில்ல, 10 நிமிஷம் கணக்கு பண்ணி நிறுத்திடுங்க. நீங்கள் நல்லா வெந்திருக்கும். நீங்கள் வெயிட்டுக்கோசரம் வெயிட்டு விசில் வரணும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து அடி பிடிச்சிடும். நீங்கள் ஏன்னா தண்ணி இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், 10 நிமிஷம் கணக்கு வச்சு வெயிட்டு போட்டு 10 நிமிஷம் ஆனோடனே நிறுத்திடுங்க. நீங்கள் அப்போ தான் கரெக்டான பதத்துக்கு வரும். பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் பண்ணதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.